பொதுவாக வந்து பாருங்கள், இந்த வக்ர பயிற்சி பலன்களை நம்ம ரெண்டு விதமாக சொல்லணும். ஏன்னா இந்த வக்ரத்தில் ஃபஸ்ட்டு கடகத்துலேருந்து வக்ரம் அடைகிற ஒரு காலகட்டம் இருக்குது, மிதுனத்துலேருந்து வக்ரம் அடைகிற காலகட்டம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இதை முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நவம்பர் பதினொன்று டிசம்பர் அஞ்சு, அதாவது நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானம். சுகஸ்தானத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா உச்சஸ்தானத்தில் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னும் போது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நாலு விஷயம் நம்ம வந்து யோசிக்கணும். என்ன அப்படின்னா, நிறைய மேஷராசி அன்பர்கள் வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, அதே மாதிரி இடம் மாற்றம் அப்படின்றது வரும், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். என்னோட கம்ஃபர்ட் ஜோன் முதல்ல இருந்ததை விட இப்போ நான் பெட்டராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அம்மானோட சப்போர்ட் அது வந்து கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு குசுராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் இது யூஸ்வலாக வந்து குரு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது வரும். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இந்த நற்பலன்கள்லாம் குறைஞ்சிடுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா? குறையாது. ஆனால் என்னென்னா நம்ம லைட்டாக ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் மேஷராசி அன்பர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வீடு வாங்குறதுக்கான பிராப்தம் கிடைக்குது. நீங்கள் போய் வீடு பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா லோனோட ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நீங்கள் போகிறீங்க, ஒரு கோடி ரூபாய் வீடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கும் மேலே தனியார் வங்கியில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. இங்கே ஏற்கனவே ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு வந்து கையில் வந்து ஒரு சேவ் பண்ணி வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போனோடனே பரவாயில்ல விட அவன் தான் லோன் கொடுக்குறேன்னு ஆசை தூண்டப்படுது. அப்போ ஒரு கோடி ரூபாய் வீடு அவங்க வாங்கிடுவாங்க. வாங்குறதுனால என்ன ஆகும், ஒரு லைட்டாக ஒரு ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.